பிரபஞ்சத்தில் மிக வலிமையான தெய்வீக சக்திகளில் ஒன்று கருடம். இறைவன் விஷ்ணுவின் வாகனமாக விளங்கும் கருடத்தின் பிறப்பு, சக்தி, அதிசய வரலாறு அனைத்தும் கருட புராணத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அந்த தெய்வீக வரலாற்றை இப்போது மூன்று டி வடிவில் காணப்போகிறோம். வணக்கம். இன்று நாம் கருட புராணத்தின் அபூர்வமான அறிமுக கதையை காணப்போகிறோம். கருடன் விஷ்ணுவின் தெய்வீக வாகனமாக படைக்கப்பட்டார். அதன் வேகமும் சக்தியும் அசாதாரணமானது. கருடனின் வேகமும் வலிமையும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் அதை பார்த்த அனைவரையும் அது வியப்பில் ஆழ்த்தியது. இதுவே கருட புராணத்தின் சாராம்சம். கருடனின் வீரமும் அற்புதங்களும் எப்போதும் நினைவில் இருக்கும். இதை பார்த்து மகிழ்ந்தீர்களா? யுவாஸ் குரூப்பின் மற்ற வீடியோக்களையும் காணுங்கள்.